நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கட கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் பழைய பாட புத்தகங்களுக்கு உண்டான பயிற்சி வினாக்கள் விடைகள்லாம் வரிசையாக பார்த்துட்டு இருந்தோம். அதாவது ஏழாம் வகுப்பு வரைக்கும் பார்த்து முடிச்சிருந்தோம். கொஞ்சம் இடைவெளி. நம்ம இதுக்கு மேலே இன்று இன்று முதல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே வந்து பழைய பாடப்புத்தகங்கள் மற்ற அந்த எட்டாவது ஒன்பதாவது பத்தாவதுன்னு இருக்கு இல்லையா, எல்லா பாடப்புத்தகத்துக்கும் உண்டான பயிற்சி வினாக்கள் விடைகள், அது இல்லாமல் நம்ம இப்போ வரக்கூடிய அந்த குரூப் ஃபோர் தேர்வுக்கு உண்டான பகுதிகள் இதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பழைய எட்டாம் வகுப்பு புத்தகம் முதல் பருவத்தில் முதல் இயல். சரிங்களா? முதல் இயல் என்பது தான் அதற்கு அதில் படிக்க வேண்டிய பகுதி என்ன, பயிற்சி வினாக்களுக்கு விடைகள் என்ன, மொழித்திறன் பயிற்சியில் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம சக்தி பயிலகத்தில் இந்த வரக்கூடிய இந்த குரூப் ஃபோருக்கு உண்டான புது டெஸ்ட் பேட்ச், அது இல்லாமல் ஆன்லைன் கிளாஸ் எல்லாமே வந்து வரக்கூடிய மே ஒன்று மே ஒன்றுலேருந்து, அதாவது வியாழக்கிழமையிலேருந்து நம்ம தொடங்க இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் கலந்துக்கலாம். டெஸ்ட் பேட்சில் வந்து மொத்தம் ஐம்பது தேர்வுகள், டாபிக் வைஸாகவும் எழுதுவீங்க, புக் வைஸாகவும் நீங்கள் எழுதுவீங்க. சொல்லப்போனால் இந்த ஐம்பது தேர்வுகள் நீங்கள் சரியாக கவர் பண்ணிட்டாலே எல்லா டாப்பிக்கும் முடிஞ்ச மாதிரி. அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் பொது தமிழுக்கு உண்டான கண்டென்ட் அந்த நூறு கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, அது தெளிவாக நீங்கள் படித்த மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் விருப்பம் இருக்கீங்க டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கலாம், ஆயிரரூபா தான். அதே போல் ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறதுமே உங்களுக்கு ரெகுலராக வந்து ஒவ்வொரு டாப்பிக்குமே இண்டிவிஜுவலாக வீடியோஸ் வரும். எல்லாமே ரெக்கார்டட் வீடியோஸ் தான். நீங்கள் எப்போ வேணாலும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிற மாதிரி தான் அந்த கிளாஸும் இருக்கும். அந்த கிளாஸ் முடித்ததுக்கப்புறம் டெஸ்ட்டும் ஃபாலோ பண்ணுற மாதிரி கொஷின் பேப்பரும் அதில் அனுப்பிச்சிருவோம். அதுவுமே வர மே ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? யார் கலந்துக்கிறதா இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி வாங்க நம்ம இன்றைக்கி வகுப்புக்கு போயிடலாம். அதாவது பழைய எட்டாம் வகுப்பு புத்தகம், அதில் முதல் பருவத்தில் முதல் இயல், அதில் என்னென்னலாம் படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டே வரேன். வேகமாக நோட் பண்ணிட்டே வாங்க. இதில் எடுத்த உடனே வாழ்த்து பகுதி, வாழ்த்து பகுதி யாருடையதாக இருக்கும்? தாயுமானவருடைய வாழ்த்து பகுதி கொடுத்துருப்பாங்க. தாயுமானவர் சிலபஸில் இல்லை, அதனால் இந்த பாடல் நமக்கு படிக்க தேவையில்லை. சரிங்களா? அடுத்து இங்கே பொருள் கூறு மட்டும் படித்தால் போதும். சொற்பொருள் இருக்கு இல்லையா, அந்த பொருள் கூறு படிங்க. அடுத்து தாயுமானவருக்குண்டான அந்த ஆசிரியர் குறிப்புகள் அவர் சிலபஸில் இல்லை, சும்மா மேலோட்டமாக பார்த்துக்கோங்க. காரணம் யூனிட் சிக்ஸில் கேட்கலாம். சரிங்களா? அதனால் பார்த்துக்கோங்க. அடுத்து இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்கள் விடைகள் பார்த்துடலாம். பொருள் கூறு, அதாவது சுடர், சுடர்னா என்ன அர்த்தம்? ஒளி என்பது அர்த்தம், அதாவது வெளிச்சம் என்பது. ஆனந்தம் என்றால் மகிழ்ச்சி என்பது அர்த்தம். பராபரம், பராபரம் என்று வரும் பொழுது மேலான பொருள் அல்லது இறைவன் என்பது அர்த்தம். சரிங்களா? பராபரம் என்ற சொல்லை வந்து கொண்டு வந்தது யார்? தாயுமானவர் தான். சரிங்களா? அது மறந்துட வேண்டாம். அடுத்து ப பிரித்தெழுதுக, பிரித்தெழுதுகளை பசும்பொற்சுடர், இதை கவனிச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. ஏன்னா பிரித்தெழுதுகளை பிரித்தெழுதுக சிலபஸில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வார்த்தையாக பிரியக்கூடியது பெரும்பாலும் கேட்குறாங்க. இப்போ பசும்பொற்சுடர் எப்படி பிரிக்கலாம்? பசுமை கூட்டல் பொன் கூட்டல் சுடர் என பிரிக்கலாம். அடுத்து கண் நிறைந்த, கண் கூட்டல் நிறைந்த, கண் கூட்டல் நிறைந்த. அடுத்து சேர்த்தெழுதுக, எண் கூட்டல் உள்ளம், என்ன? எண் உள்ளம், எண் உள்ளம். அடுத்து பெருமை கூட்டல் அறிவு, பேரறிவு, பேரறிவு. அடுத்து நிரப்புக, விடுபட்ட இடத்தை நிரப்புக.
வாழ்த்து பாடல், அதாவது தாயுமானவர் எழுதிய இந்த வாழ்த்து பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு. சரிங்களா? அடுத்து தாயுமானவர் பிறந்த ஊர் எது? திருமறைக்காடு, அதாவது வேதாரண்யத்தில் பிறந்திருப்பார். சரிங்களா? அடுத்து திருக்குறள். திருக்குறளில் ஒரு பத்து குறள் கொடுத்துருக்காங்க. என்ன அதிகாரம்னா நட்பு. இது சிலபஸில் இருக்கோ இல்லையோ முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக படிங்க. விளக்கத்தோடும் பொருள் கூறோடும் படிங்க. இங்கே பொருள் கூறு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன் படிக்கணும்? யூனிட் சிக்ஸில் திருக்குறள் ஆறாக பிரித்து கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு இது தேவைப்படும். அதனால் இது முழுமையாக பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம் சொற்பொருள். அடுத்து ஆசிரியர் குறிப்பு, வள்ளுவருக்குண்டான குறிப்பும் படிக்கணும், இந்த திருக்குறளுக்குண்டான நூல் குறிப்பும் படிக்கணும். ஏன்னா இது சிலபஸில் இருக்குது. முக்கியமாக அந்த பாக்ஸ் இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து பொருள் கூறு. கேண்மை என்ன அர்த்தம்? நட்பு என்பது அர்த்தம். உடுக்கை என்றால் ஆடை என்பது அர்த்தம். அடுத்து அல்லல் என்றால் துன்பம், கிழமை என்றால் உரிமை, நகுதல் சிரித்தல், இடுக்கண் துன்பம். அடுத்து பிரித்தெழுதுக. செயற்கரிய, செயற்கு கூட்டல் அரியன் தான் வரணும். சில பேர் ஒரு வேறையோ மெட்டீரியல் பார்த்துருக்கலாம். எப்படி வந்திருக்குன்னா செயல் கூட்டல் கூ கூட்டல் அரியன் பிரிச்சிருப்பாங்க. அது தவறு. செயற்கு கூட்டல் அரியன் தான் வரணும். ஏன்னா பிரிக்கக்கூடிய வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கணும். செயற்கு அப்போ செயலுக்கு என்பது அர்த்தம். இங்கே கூனா என்ன அர்த்தம் இருக்குது? ஏதாவது அர்த்தம் இருக்கா? கிடையாது. அப்போ நீங்கள் ஒரு வார்த்தை பிரிக்கப்பட்டிருக்குன்னா அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கான்னு மொதல் பாருங்கள். இல்லை அப்படின்னா தவறாக பிரிக்கப்பட்டதாக தான் அர்த்தம். சரிங்களா? அப்போ இங்கே எப்படி வரணும்? செயற்கு கூட்டல் அரியன் தான் பிரிக்கணும். அடுத்து நட்பன்று, நட்பு கூட்டல் அன்று. சரிங்களா? பொருட்டன்று, பொருட்டு கூட்டல் அன்றுன்னு தான் வரணும். சில பேர் பொருள் கூட்டல் அன்றுன்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா அது பொருள் அன்று தானே வரணும். பொருட்டு கூட்டல் அன்று. அடுத்து ஆறு உய்த்து, ஆறு கூட்டல் உய்த்து. அடுத்து நிரப்புக. திருக்குறள் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரு நூல். ஏன்னா அறம் சார்ந்த படைப்பு தானே. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? G U Pope. திருக்குறளின் முதல் ஆங்கில மொழிபெயர்ப்பே நாங்கள் ஜியு போப் பண்ணதான். எந்த ஆண்டு? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் பண்ணியிருப்பார். திருக்குறளின் பெருமையை விளக்கக்கூடிய நூல் திருவள்ளுவ மாலை. முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பதே நட்பு. நிறை நீர நீரவர் கேண்மை. இத்தொடரில் நட்பு என்ற சொல், நட்பு என்ற பொருள் தரக்கூடிய சொல் என்ன அப்படின்னா கேண்மை. கேண்மை என்றால் என்ன? நட்புன்னு முன்னாடியே பார்த்துட்டோம் இல்லையா? அடுத்து பொறுத்துக, மிக மிக முக்கியம். இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. பேதையார் நட்பு எதை போன்றது? தேய்பிறை போன்றது. பண்புடையாளர் நட்பு எதை போன்றது? நவில்தோறும் நூல்நயம் போன்றது. அறிவுடையார் நட்பு எதை போன்றது? வளர்பிறை போன்றது, வளர்ந்து கொண்டே இருக்கும். இடுக்கண் களையும் நட்பு எதை போன்றது? உடுக்கை இழந்தவர் கை போன்றது. சரிங்களா? இந்த பொறுத்துக ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த சிறு வினாக்கள்லாம் இருக்கும், அது தேவையில்லை. அடுத்து இந்த பாக்ஸ் ரொம்ப முக்கியம். என்ன, இந்த பற்றுக பற்றற்றான் அந்த குறளை கொடுத்துருப்பாங்க. இந்த குறள் நீங்கள் முழுமையாக படித்தால் இதில் வந்து உதடுகள் ஒட்டுற மாதிரியே எழுதியிருப்பாங்க. சரிங்களா? அப்போ உதடுகள் ஒட்டும் பொழுது, அதான் நம்மளுடைய இதன் பொருள் வந்து இறைவனுடைய வந்து நாம் வந்து அடையணும் அப்படிங்கிறது தான். அப்போ இறைவனை அடையணும்னா அந்த உதடும் ஒட்டணுங்கிற கான்செப்டில் கொடுத்துருப்பாங்க. இதில் இன்னொரு விதமாக கேள்வி கேட்டிருந்தான். என்ன அப்படின்னா, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இந்த குறள் அப்படியே கொடுத்துட்டு வேர்ச்சொல் தருகன்னு கேட்டாங்க. இது இந்த குறளுக்குண்டான வேர்ச்சொல். என்ன வார்த்தை ரிப்பீட் ஆகிருக்கு? பற்றுங்கிற வார்த்தைனா ரிப்பீட் ஆகிருக்கு. அப்போ இதற்குன்னா வேர்ச்சொல் என்ன? பற்று தான். பற்றுக வேர்ச்சொல்னா பற்று. அந்த பற்றுங்கிற வார்த்தையை எதிர்பார்த்துருப்பாங்க. அடுத்து இதில் வந்து அறம், பொருள், இன்பம் இந்த மூன்றுமே வந்த குறள் எதுன்னு பார்த்தோம்னா அறனீனும் இன்பமும் ஈனும் இந்த குறள். சரிங்களா? அப்போ இந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், முழுமையாக படிங்க. அடுத்த பாடம் என்ன வந்திருக்கும்? தமிழ் வளர்த்த சான்றோர்கள் என்ற பாடம் வந்திருக்கும். இந்த பாடத்தில் மொத்தம் மூன்று நபர்களை விளக்கமாக பேசியிருப்பாங்க. நமக்கு தேவை வீரமாமுனிவர். இவர் முக்கியம், சிலபஸில் இருக்கார். வீரமாமுனிவருடைய அந்த பிறப்பு, எந்த வயதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்தார், அவருடைய அந்த பெயர் காரணம் தைரியநாதர் வீரமாமுனிவர் ஏன் மாத்துறாரு, அடுத்து அவர் என்னென்ன படைப்புகள்லாம் எழுதினார், இது எல்லாமே இதில் சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? ஆக ரொம்ப ரொம்ப முக்கியம். வீரமாமுனிவரை மட்டும் படிங்க. மற்றதை வந்து குணங்குடி மஸ்தான் சாஹிப் இருப்பார், அடுத்து ஆறுமுக நாவலர் இருப்பார். படித்து வேணால் பார்க்கலாம், சிலபஸில் இல்லை. சரிங்களா? இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்கள், அதாவது பிரித்தெழுதுக. செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ் என பிரிக்கணும். அடுத்து பேச்சுக்கலை, பேச்சு கூட்டல் கலை. புத்துயிர் ஊட்டி, புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி, மூன்று வார்த்தையாக வருதா? முக்கியம். அது இல்லாமல் ரீசெண்டாக இந்த வார்த்தை கேட்டிருந்தாங்க. சதுரகராதி தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சதுரகராதின்னு வரும் பொழுது சதுர் கூட்டல் அகராதி, அவ்வளோதான். சில நேரம் இதை இன்னும் மூணாக கூட பிரிக்கலாம். சதுர் கூட்டல் அகரம் கூட்டல் ஆதின்னு எனவும் பிரிக்கலாம். அந்த அளவுக்கு போக வேண்டாம், இங்கே அகராதிக்கு மட்டும் இருந்தால் போதும். சரிங்களா? சதுர் கூட்டல் அகராதி. சரிங்களா? அப்புறம் சேர்த்தெழுதுக. சேர்த்தெழுதுக என்ன? புகழ் கூட்டல் ஆரம், புகழாரம். நம் கூட்டல் தமிழ், நந்தமிழ். சரிங்களா? அங்கே வந்து நம்னு வரக்கூடாது, நந்தமிழ்னு வரணும். பெருமை கூட்டல் இன்பம், பேரின்பம். நன்மை கூட்டல் நூல், நன்னூல். இதில் நன்னூல் என்பது ரிப்பீட்டாக கேட்டிருக்காங்க. அடுத்து நிரப்புக. புது கவிதைக்கு வித்திட்டது யார்? பாரதியார். பாரதியார் தான் தமிழில் முதன் முதலாக புது கவிதையை கொண்டு வந்திருப்பார், காட்சிகள் அப்படின்னு தலைப்பில். வீரமாமுனிவருடைய இயற்பெயர் என்ன? Constantine Joseph Beschi. கான்ஸ்டான்டின்னா என்ன அர்த்தம்? அஞ்சாதவன் என்பது அர்த்தம். இது ஒரு லத்தீன் வார்த்தை. இதற்கு உண்டான பொருள் என்ன? அஞ்சாதவன். அதை தான் தைரியநாதன் மாத்துறாரு. காலப்போக்கில் வீரமாமுனிவர்னு மாறப்பட்டிருக்கும். அப்புறம் ஆறு ஆறுமுக நாவலருக்கு உண்டான சிறப்பு பெயர் வசனநடை கைவந்த வல்லாளர்னு சொல்லுவாங்க. இவ்வாறு பாராட்டியது யாருன்னா பரிதிமாற் கலைஞர் தான் பாராட்டியிருப்பார்.
அடுத்த துணைப்பாடம் மிக மிக முக்கியமான துணைப்பாடம் என்ன அப்படின்னா ஜியு போப். சரிங்களா? ஜியு போப் வந்து சிலபஸில் இருப்பார். இவரை பற்றின கேள்வி நம்ம கொஷின் பேப்பரில் இருக்குது அப்படின்னா பெரும்பாலும் இந்த பாடத்தில் இருந்து தான் எடுக்கிறாங்க. ஏன்னா இவரை பற்றின தெளிவான குறிப்புகள் இதில் தான் கொடுக்கப்பட்டிருக்கும். அவருடைய அந்த பிறப்பு, இளமை காலம் எவ்வாறு கழித்தார், அவருடைய பெற்றோர் பெயர் என்ன, எங்கே பிறந்தார் அப்படிங்கிறது இந்த பேரால் கொடுக்கப்பட்டிருக்கும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன பணி செய்ய வந்தார் அப்படின்னா தமிழகத்துக்கு கிறிஸ்துவ சமய பணி ஆற்றுவதற்காக தான் வந்திருப்பார். ஃபஸ்ட்டு அவருடைய அண்ணன் பெயர் என்ன, தமையனார்னா அண்ணன், அண்ணன் பெயர் என்ன ஹென்றி அப்படிங்கிறது. அவரோட சேர்ந்து அந்த கிறிஸ்துவ சமய பணியை ஆற்றுவதே ஒரு கடமையாக வைத்திருப்பார். அதற்காக தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பார். தமிழ்நாட்டுக்கு ஃபஸ்ட்டு எங்கே வந்திருப்பார்னா சாந்தோம் பகுதிக்கு வந்திருப்பார். சரிங்களா? சாந்தோம் பகுதிக்கு தனது பத்தொன்பதாம் வயதில் வந்து சேருவார். அதன் பிறகு அவர் அந்த கிறிஸ்துவ சமய பணி அப்படிங்கிறதையும் தாண்டி தமிழ் பணி, கல்வி பணிகளை ஈடுபட்டிருப்பார். பல்வேறு இடங்களில் வந்து கல்லூரி ஆசிரியராகவும் தமிழ் ஆசிரியராகவும் விளங்கியிருப்பார். அதன் பிறகு அந்த தமிழ் படைப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அச்சிட்டு பதிப்பித்து வெளியிடுறது அல்லது வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிடுறது, இந்த மாதிரி பணிகள்லாம் பெரும்பாலும் ஈடுபட்டிருப்பார். இது எல்லாமே இந்த பாடத்தில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், மிக முக்கியமான ஒரு பாடம் இது. சரிங்களா? இதில் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், தமிழ் தொண்டு அப்படிங்கிற பேராவில் தனது எண்பதாம் வயதில், எண்பதாம் அகவையில்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதாவது திருவாசகத்தை எப்போ அச்சிட்டு வெளியிட்டிருப்பார், சாரி மொழிபெயர்த்து வெளியிட்டிருப்பார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு வந்து அவர் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். அப்போ வயதுன்னு பார்த்தோம்னா அவருக்கு எண்பதாம் எண்பது வயது நடக்கும். சில புத்தகங்களில் எண்பத்தி ஆறுன்னு கொடுத்துருப்பாங்க. அதனால் அதை அப்படியே மனப்பாடம் பண்ணிடாதீங்க. அவர் தமது எண்பதாம் அகவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். சரிங்களா? அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்புன்னு இதை சொல்லிக்கலாம். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தனது உயிரில் அவர் எழுதி வச்சிருப்பார். இறுதி முறி. இங்கே பாருங்கள், உயில் என்பது தமிழ் வார்த்தை இல்லை, அதுக்குன்னா தமிழ் வடிவம் என்ன, இறுதி முறி என்பது தான். இங்கேருந்து ஒரு கண்டென்ட் நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். சரிங்களா? பிற மொழி சொற்கள் இருக்கு இல்லையா, அதுக்காக எடுத்துக்கலாம். சரி, ஆக ஜியுபோ பாடம் முழுமையாக படிக்கணும். அடுத்து பாருங்கள், இலக்கண பகுதி, குற்றியலுகரம், குற்றிய லிகரம், முற்றியலுகரம், இது மூணுமே படிக்கணும், சிலபஸில் இருக்குது. சரிங்களா? இல்லை ஏன்னா ஸோ எழுத்திலக்கணம் சிலபஸில் கொடுத்துட்டாங்க இல்லையா, அப்போ இது முழுமையாக படிக்கணும். இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். கீழ்காணும் சொற்களில் பொருந்தாதவற்றை வட்டமிடுக. இதில் கவனித்து பார்த்தா தெரியும் எல்லாமே குற்றியல் உகரமாக இருக்கும். இந்த மது என்பது மட்டும் பார்த்தீங்கன்னா முற்றியல் உகரமாக இருக்கும். அதே போல் தான் அடுத்து ரெண்டாவதுல வரக்கூடியது எல்லாமே குற்றியல் உகரமாக இருக்கும். கொசு என்பது மட்டும் என்ன, முற்றியல் உகரமாக இருக்கும். முற்றியல் உகரம்னா என்ன? இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனி குறிலுக்கு அடுத்து குசுடுதுபுர் வந்தால் அது முற்றியல் உகரம். அது இல்லாமல் மற்ற உகரங்கள் இறுதியாக வந்தால், குசுடுதுபுர் இல்லாமல் மற்ற உகரங்கள் இறுதியாக வந்தாலும் அது முற்றியல் உகரம். சரிங்களா? அப்போ உயர்வு என்பதும் முற்றியல் உகரம்.
அடுத்து என்ன கேட்குறாங்க? இந்த நம்பர்ஸ் கொடுத்துட்டாங்க. இந்த எண்களை எழுத்தால் எழுதும் பொழுது இதில் வரக்கூடிய நெடில் தொடர் குற்றியலுகரம் எது அப்படின்னா ஆறு. ஆறுன்னா என்ன? சரி, நெடில் தொடர் குற்றியலுகரம்னா என்ன? தனி நெடிலுக்கு அடுத்து குசுடுதுபுர் வந்துச்சுன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம்னு சொல்லுவோம். அப்போ ஆறு என்பது மட்டும்தான் அவ்வாறு வந்திருக்கும், மீதி எதுவுமே அந்த மாதிரி வராது. சரிங்களா? அடுத்து என்ன கேட்குறாங்க? நான்கு ஆறு எட்டு இந்த எழுத்துடைய அயல் எழுத்து, அதாவது கடைசி எழுத்துக்கும் முந்தைய எழுத்தை பார்க்கும் பொழுது எவ்வகை குற்றியலுகரம்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நான்கு இங்கே என்ன வந்திருக்கு? மெல் மெ மெல்லினம் வந்திருக்கு. அப்போ மென்தொடர் குற்றியலுகரம். ஆறு என்பது நெடில் தொடர் குற்றியலுகரம். எட்டு என்பது வன்தொடர் குற்றியலுகரம். அப்புறம் கீழே பயிற்சி வினாக்கள். கீழ்காணும் தொடரில் குற்றியலுகர சொற்களை வகைப்படுத்துங்கன்னு கேட்குறாங்க. தம்பி மென்தொடர் குற்றியலுகரம், சுக்கு வன்தொடர் குற்றியலுகரம், மிளகு உயிர்த்தொடர் குற்றியலுகரம், நாட்டு வன்தொடர் குற்றியலுகரம், மருந்து வன் சரி ஆ மருந்து என்பது மென்தொடர் குற்றியலுகரம், கடைக்கு கடைக்கு என்பதும் வன்தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? வாங்குவதற்கு வன்தொடர் குற்றியலுகரம். ஏன்னா கசட தபர வல்லினம் தானே வந்திருக்கு, வன்தொடர் குற்றியலுகரம். அடுத்து என்ன? கடைக்காரர் இரண்டனையும் எடை போட்டு போட்டு வன்தொடர் குற்றியலுகரம், ஐந்து மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்து வார்த்தைகள் கொடுத்துட்டாங்க. இதற்குண்டான குற்றியலுகர வகையை கேட்குறாங்க. கோங்கு மென்தொடர், நண்டு மென்தொடர், கொய்பு இடைத்தொடர், பந்து மென்தொடர், நாடு நெடில் தொடர், மார்பு இடைத்தொடர், குத்து வன்தொடர், பாலாறு உயிர்த்தொடர், கொக்கு கொக்கு வன்தொடர், இஃது ஆயுதத்தொடர், கக்ஸு ஆயுதத்தொடர், மஞ்சு மென்தொடர். சரிங்களா? அடுத்து நிரப்புக. அதாவது நிரப்புக என்ன கேட்டிருக்காங்கன்னா, விடுபட்ட இடத்துல சரியான குற்றியலுகர சொல்லை வந்து எடுத்து எழுதணும்னு சொல்கிறாங்க. கிளைக்கு கிளை குரங்கு தாவியது. குரங்கு என்பது என்ன? மென்தொடர் குற்றியலுகரம். சிறுவன் பந்து வைத்து கொண்டு விளையாடுகிறான். இது என்ன? மென்தொடர் தான். பூ சாரி பொற்கொடி பூக்களை பறித்து வந்தால் வன்தொடர். குயவர் பானையை வனைந்து கொண்டிருந்தார் மென்தொடர். பாலின் நிறம் கொண்ட பறவை கொக்கு வன்தொடர். கீழ்காணும் சொற்களில் முற்றியலுகர சொற்கள் என்னென்னு கேட்குறாங்க. பசு, கதவு, மடு, விடு, இது எல்லாமே முற்றியலுகரம். அடுத்து நிரப்புக. இந்த நிரப்புக ரொம்ப முக்கியம். குற்றியலுகரத்துக்கு பொதுவாக எத்தனை மாத்திரைன்னு கேட்டால் அரைன்னு சொல்லணும். குற்றியலிகரத்துக்கு எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை. ஏன் அந்த தலைப்புலேயே சொல்லியாச்சு, குறுகிய ஓசை உடைய உகரம், குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம்னு பிரிக்கலாம். இயல்னா ஓசை, குறுகிய ஓசை உடைய உகரம், குறுகிய ஓசை உடைய இகரம், அதான் கான்செப்ட். அப்போ அந்த குறுகிய என்று வரும்பொழுதே நாங்கள் குறைஞ்சி போயிடும். அப்போ அரை மாத்திரை.
அடுத்து முற்றியலுகரம்னா மாத்திரை எவ்வளோ? ஒன்று. சரிங்களா? அடுத்து வந்து அந்த பயிற்சி வினாக்கள், அதாவது மொழித்திறன் பயிற்சி இருக்கும், நிறையவே அதில் தகவல் இருக்குது. இதில் பாருங்கள், ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு பத்தியை கொடுத்துட்டு அதற்குண்டான கேள்விகள் கேள்விகள் நிறைய கேட்டிருப்பாங்க, அதற்கு விடைகள் அளிக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு யூனிட், அதாவது பொதுத்தமிழ் சிலபஸில் ஒரு ஐந்தாவது யூனிட்டே நம்ம அங்கே கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த கான்செப்டில் இங்கே என்னென்னா பாடல் கொடுத்துருக்காங்க, பாடல் வரிகள் இருக்குது, அதிலிருந்து ஒரு ஐந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு, அதற்கு என்ன விடைகள் அப்படிங்கிறது இதை நீங்கள் படிக்கணும். விடைகள் பாருங்கள் இங்கே இருக்குது. சரிங்களா? அதே போல் தான் மறுபடியும் இன்னொரு பாட்டு கொடுத்துருக்காங்க, அதற்குண்டான கேள்விகள் ஐந்து, அதுலேருந்து விடைகள் நாம் சொல்கிற மாதிரி. நல்ல நிலை சேர்ப்பது எது? நல்லொழுக்கம். நல்ல நிலை சேர்ப்பது நல்லொழுக்கம் இங்கே இருக்கும். அடுத்து பாடலில் உள்ள விழிச்சொல்லை எடுத்துள்ளது. எல்லா வரிகள்லையுமே என்ன பெண்ணே அப்படின்னு வந்திருக்கு, அதான் விழிச்சொல், கூப்பிடக்கூடிய வார்த்தை. துறவரம் என்பதற்குண்டான எதிர்ச்சொல் என்ன? இல்லறம். சரிங்களா? கண்ணுடையவர் என்பவர் யார்? கண்ணுடையவர் என்பவர் யார்? கல்வி உடையவர் தான் கண்ணுடையவர்னு சொல்லிட்டாங்க. தீமை என்பதற்குண்டான எதிர்ச்சொல் என்ன? நன்மை. அடுத்து இங்கே வாக்கிய வகை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல், இங்கேருந்து கேள்வி வரலாம். ஏன்னா செய்வினை செயற்பாட்டு வினை என்பது நமக்கு சிலபஸில் கொடுத்துட்டாங்க, அதான் இங்கே விளக்கமாக சொல்லியிருக்காங்க. இதை அப்படியே படிங்க. அதில் பாருங்கள் பயிற்சி வினாக்கள். கலையரசி துணியை தைத்தாள், இதை எப்படி செயற்பாட்டு வினையாக மாற்றுறது? அப்படி இடம் மாறும் இல்லையா? செய்வினையாக இருந்தால் இரண்டாம் வேற்றுமை உருவு பெரும்பாலும் வந்திருக்கும். அதுவே செயற்பாட்டு வினையாக இருந்தால் அந்த ஐகாரத்தை தூக்கிடணும். அடுத்து எழுவாயில் வந்து ஆள் என்பதை சேர்க்கணும். அதான் மேலே விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அப்போ கலையரசி துணியை தைத்தாள், இதை அப்படியே மாற்றும் பொழுது துணி கலையரசியால் தைக்கப்பட்டதுன்னு மாறும். ஆசிரியர் பாடத்தை நடத்தினார், எப்படி மாற்றணும்? பாடம் ஆசிரியரால் நடத்தப்பட்டது. பூங்குழலி உணவை சமைத்தாள், எப்படி மாற்றணும்? உணவு பூங்குழலியால் சமைக்கப்பட்டது. அடுத்து கீழ்காணும் தொடர்களில் தொடர்களை வந்து எப்படி மாற்ற சொல்கிறாங்க? செய்வினையாக மாற்றணுங்கிறாங்க. அப்போ இங்கே என்னவா இருக்குது? செயற்பாட்டு வினையாக இருக்குது, அது செய்வினையாக மாற்றணும். ஓவியம் மாறனால் வர வரையப்பட்டதுன்னு இருக்கு. அப்போ அந்த ஆள் என்பதையும் பட்டது என்பதையும் தூக்கணும், அது இல்லாமல் இடம் மாற்றணும். சரிங்களா? அப்போ மாறன் ஓவியம் வரைந்தான், ஓவியம் வரைந்தான் எனவும் சொல்லலாம், ஓவியத்தை வரைந்தான் எனவும் சொல்லலாம். ஐகாரம் வெளிப்பட்டும் வரலாம். மல்லிகா, அங்கே என்ன மாலை மல்லிகாவினால் தொடுக்கப்பட்டது, அப்போ மாற்றணும் இல்லையா? மல்லிகா மாலையை தொடுத்தாள். அடுத்து பாரி கபிலரால் போற்றப்பட்டார், எப்படி மாற்றணும்? கபிலர் பா பாரியை போற்றினார். ஆக இரண்டாம் வேற்றுமை உருபு இங்கே வெளிப்பட்டும் வரலாம், மறைந்தும் வரலாம். மறுபடியுமே வாக்கியம் தான் கொடுத்துருக்காங்க. அந்த வாக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வகைகள் செய்தி, வினா, விளைவு, உணர்ச்சி, உடன்பாடு, எதிர்மறைன்னு சொல்லிட்டு இந்த வகைகள் கொடுத்துருக்காங்க. இது சிலபஸில் தனிப்பட்ட முறையில் இந்தந்த வகையெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படலை, பொதுவாக சொல்லிட்டாங்க வாக்கிய வகைன்னு சொல்லிட்டு. அதனால் இதை பார்த்துக்கலாம். சரிங்களா? ஆக வாக்கிய வகை பொதுவாக பழைய புக்கில் எங்கே இருக்குன்னா ஒன்று டென்த்தில் இருக்கும், அல்லது இந்த பகுதி தான் எயித்தில் தான் இருக்கும். சரிங்களா? இதை படிங்க அப்படியே. இது எடுத்துக்காட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள் பயிற்சி வினாக்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரி பாருங்கள். எக்ஸாமில் கேட்டு நிறைய பேர் தப்பு பண்ண ஒரு கொஸ்டின். தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை, எவ்வகை வாக்கியம்? செய்தி வாக்கியம். நிறைய பேர் எதிர்மறை வாக்கியம்னு போட்டாங்க.
ஆனால் இது தகவலை தான் சொல்கிறாங்க, ஒரு செய்தி தான் சொல்கிறதுனால இது செய்தி வாக்கியம்னு போட்டுக்கணும். இந்த செயலை செய்தது யார்? வினா வாக்கியம். இளமையில் கல் கட்டளைப்படுத்துகிறாங்க இல்லையா, அப்போ அது என்ன? விளைவு வாக்கியம். என்னே தமிழின் இனிமை, இது என்ன? உணர்ச்சி வாக்கியம். எப்பயுமே இது வந்து உணர்ச்சி வார்த்தை வரும் பொழுது அதுக்கு அடுத்து வந்து ஆச்சரியக்குறி போடணும். இங்கே கமா போட்டு வச்சுருக்காங்க, இது தவறு. அடுத்து சிறந்த நூல்களை அரங்கேற்றுதல் பண்டைக்கால வழக்கம், இது என்ன? ஒரு தகவல் தான் சொல்கிறாங்க, செய்தி வாக்கியம். சரிங்களா? அடுத்து மறுபடியுமே வந்து ஒரு வாக்கியத்தை கொடுத்துட்டாங்க, அதை இன்னொரு வடிவமாக மாற்ற சொல்கிறாங்க. உழைத்து பிழை, இது என்ன வாக்கியம் அடிப்படையில்? கட்டளை வாக்கியம் இல்லையா, இதை செய்தி தொடராக மாற்றணுங்கிறாங்க. உழைத்து பிழைக்க வேண்டும், அவ்வளோதான். அடுத்து மாமல்லபுரத்து சிற்பங்கள் மிகவும் அழகாக உள்ளன, அடிப்படையில் இது என்ன வாக்கியம்? ஒரு செய்தி வாக்கியம்தான். இது என்னவா மாற்றணும்? உணர்ச்சியாக மாற்றணும். அப்போ என்ன சொல்லலாம்? என்னே மாமல்லபுரத்து சிற்பங்களின் அழகு, அவ்வளோதான். என்னே மாமல்லபுரத்தின் சிற்பங்கள் அழகு. அடுத்து மணிமொழி நன்கு பாடினாள், இது என்னவா சொல்லலாம்? உடன்பாட்டு வாக்கியம்னு சொல்லலாம், அல்லது செய்தி வாக்கியம்னு சொல்லலாம். இது என்னவா மாற்ற சொல்கிறாங்க? பொருள் மாறா எதிர்மறையாக மாற்றணுங்கிறாங்க. அப்போ மணிமொழி நன்கு பாடாமல் இறால்னு போடணும். பாடாமல் இறால், பாடாமல் என்பதும் ஒரு எதிர்மறை வார்த்தை, இறால் என்றாலும் எதிர்மறை வார்த்தை. அப்போ ஒரு தொடரை பொருள் மாறா எதிர்மறையாக மாற்றும் பொழுது அந்த தொடரில் வந்து ரெண்டு எதிர்மறை சொற்கள் இருக்கணும். என்னென்ன வந்திருக்கு? பாடாமல் எதிர்மறை சொல், இறால் அது எதிர்மறை சொல் தான். அடுத்து கமலா பரிசு பெற்றால் ஒரு தகவல் அல்லது உடன்பாட்டு தொடர்னு சொல்லிக்கலாம். இது என்னவா மாத்துறாங்க மாற்ற சொல்கிறாங்க? வினா தொடர். கமலா பரிசு பெற்றாளா எனவும் சொல்லலாம், யார் பரிசு பெற்றாள் எனவும் சொல்லலாம். சரிங்களா? அடுத்து நினைவாற்றலை வளர்த்து கொள்க, என்ன விளைவு வாக்கியமாக கொடுத்துருக்காங்க. இது கட்டளை தொடராக மாற்றணுங்கிறாங்க. நினைவாற்றலை வளர்த்துக்கொள், அவ்வளோதான். அடுத்து கீழே தமிழ் எண்களை அறிவோம்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணை இருக்கும். இது நம்ம சிக்ஸ்த்லேயே பார்த்துருப்போம். இது அப்படியே இந்த தமிழ் எண்கள் படித்து பாருங்கன்னா இப்போ அது கேட்குறது இல்லை. அடுத்து நான் விரும்பும் கவிஞர், மிக மிக முக்கியமான ஒரு கட்டுரை. யாரை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாரதிதாசனை பற்றி கொடுத்துருப்பாங்க. அவருக்கு உண்டான குறிப்பு, அந்த இன்னும் ஆசிரியர் குறிப்பெல்லாம் இல்லாத குறிப்புகள் அதில் வந்திருக்கும். ரொம்ப முக்கியம். இது கட்டுரை முழுமையாக படிங்க. சரிங்களா? வேறு என்ன இருக்குது? முடிவெடுத்தல் திறன், இதெல்லாம் தேவையில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிலபஸில் எதுவுமே கிடையாது, பொதுவான தகவலாக இருக்கும். அடுத்து பாருங்கள், பத்தியை கொடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க அந்த பேராகிராஃபு இது சிலபஸில் இருக்குது. இந்த கண்டென்ட் வந்து படித்து பார்த்துட்டு நீங்களே இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையளிக்க பாருங்கள். சரிங்களா? அதாவது கவியரசு வேங்கடாச்சலனாரோட வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லேடை ஸ்லேடையாக பேசுவதிலும் பாடுவதிலும் வல்லவராக இருப்பார். முக்கியமாக அந்த உரையாற்றுவதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லேடையாக பேசுவாராம். அந்த தகவல் அதில் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு சம்பவம் அதில் பேசப்பட்டிருக்கும். அதை பற்றி கேள்வியும் கேட்டிருப்பாங்க. அதை படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து பாரதியாரோட ஒரு கற்பனை உரையாடல் இருக்கும், இதெல்லாம் தேவையில்லை. இங்கே பாடல் இதெல்லாம் வேண்டாம். லாஸ்ட்டாக வந்து அகர வரிசை, அகர வரிசையில் எழுதுகள்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி நாலு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க கண்ணா பின்னான்ட்டு. இது நான் கீழே வரிசைப்படுத்தியிருக்கேன். அகவை, ஆய்வேடு, இலக்கியம், ஈடுபாடு, உணவு, ஊஞ்சல், எழுத்து, ஏற்றம், ஐவர், ஒற்றுமை, ஓசை, ஔவியம். அடுத்து கல்வி, காற்று, கிளை, கீற்று, குழந்தை, கூரை, கெண்டை, கேள்வி, கையுறை, கொள்கை, கோடு, கௌதாரி. ஆக சரியான முறையில் அகரவரிசைப்படுத்தியாச்சு. இதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்து ஆ இந்த பகுதியிலேருந்து ஒரு முறை கேள்வி கேட்டிருந்தாங்க. முன்னாடி ஜியு போப்புக்கு ஒரு பாடம் பார்த்தோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி தனியாக ஒரு சின்ன ஒரு இமேஜ் மாதிரி போட்டிருக்காங்க. ஜியு போப்புக்கு உண்டான குறிப்பு ரொம்ப முக்கியம், இதுவும் பார்த்துக்கோங்க. அவருடைய பிறப்பை பற்றி பேசியிருப்பாங்க, எப்போ பிறந்தார், அடுத்து வந்து அவருடைய பெற்றோர் பெயர் என்ன, ஜான் போப், கேத்தரின் யுலாப், சரிங்களா? அடுத்து அவர் என்ன பணி மேற்கொண்டார் அப்படின்னா, சென்னை சாந்தோம் கிறிஸ்துவ கல்லூரியில், சாரி சென்னை சாந்தோம் பகுதியில் கிறிஸ்துவ சமய பணியும், சாயபுரம் அப்படிங்கிற பகுதியில், அதாவது தஞ்சாவூர்லையா, இல்லை இல்லை திருநெல்வேலி, திருநெல்வேலி மாவட்டத்தில் சாயர்புரம் என்ற பகுதிக்கு வந்திருப்பார். அங்கே கல்லூரி ஆசிரியராகவும் இருந்திருப்பார். அடுத்து இவர் எதெல்லாம் ஆர்வமாக இருந்தார், தமிழ் இலக்கியத்திலையும் இலக்கணத்திலையும் ரொம்ப ஆர்வம் இருந்து அதில் வந்து ஆராய்ச்சி பணியை மேற்கொண்டிருப்பார். கட்டுரை அதில் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறது இந்த பணியெல்லாம் ஈடுபட்டிருப்பார். இவருடைய இறப்பு என்று வரும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிப்ரவரி ஒன்றாம் பதினொன்றாம் நாள் வந்து இறந்திருக்காங்க. இறுதி முறையில் என்ன எழுதி வச்சிருப்பார், ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்ற குறிப்பு இருக்கும் இல்லையா, அதை கல்லறையில் எழுத சொல்லியிருப்பார். இதில் என்ன ஒரு த சிறப்பு அப்படின்னா, அந்த கல்லறையை வந்து உருவாக்கக்கூடிய பணியை தமிழ் மாணவர்கள் தான் செய்யணும்னு சொல்லியிருப்பார், சரிங்களா? இது எல்லாமே அந்த பாடத்திலே வந்திருக்கும், படித்து பாருங்கள், சரிங்களா? இந்த குறிப்பு முழுமையாக படிக்கணும். அடுத்து இங்கே இந்த பகுதியிலேருந்தும் கேள்வி கேட்டிருக்காங்க. சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, இது எல்லாமே பிறமொழி சொல், இதற்கு இணையான தமிழ் வார்த்தை என்னன்னு கேட்குறாங்க. இன்டர்வியூ என்ன தமிழ் வார்த்தை? நேர்காணல். சரளமாக, தடையின்றின்னு சொல்லலாம், அல்லது தங்கு தடையின்றின்னு சொல்லலாம். நிச்சயமாக, உறுதியாக. ஜாப் என்னங்க? பணி. அடுத்து மேனேஜர், மேலாளர். இது எல்லாமே தமிழ் வார்த்தை. அடுத்து வரக்கூடிய அந்த கட்டங்கட்டி விளையாடுறது இதெல்லாம் வேண்டாம். ஆனால் அதுக்கு கீழே வந்து அதுக்குண்டான குறிப்புகள் பாருங்கள், நமக்கு சிலபஸில் வரக்கூடிய குறிப்பு தான் கொடுத்துருப்பாங்க. அது என்ன குறிப்பு அப்படின்னா ப பழமொழிகள். நம்ம பழமொழி வந்து பார்த்திங்கன்னா சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் எந்த பழமொழி எப்படி கேட்பான்னு தெரியாது. ரெண்டு விதமாக கேட்கலாம். ஒன்று பாதி வார்த்தையை கொடுத்து மீதி என்னன்னு கேட்குறது, அல்லது ஒரு வார்த்தையை எடுத்துகிட்டு விடுபட்ட இடத்தில் இடத்தை நிரப்புகன்னு கேட்குறது. இந்த வடிவமாக இருக்கலாம். இங்கே பாருங்கள், விடுபட்ட இடத்தை இடத்தை நிரப்புற மாதிரி தான் இந்த குறிப்பே இருக்கும். அப்போ போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு.
ஏற்றம் உண்டானால் இரக்கமும் உண்டு. காலம் பொன் போன்றது. அடுத்து கெடுவான் கேடு நினைப்பான். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. அடியாத மாடு படியாது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஆற்றில் போட்டாலும் அளந்து போடணும். சரிங்களா? அப்போ இந்த விடுபட்ட இடத்தை நான் ஃபில் பண்ணியாச்சு. இந்த வடிவம் கேள்வி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து இறுதியாக இந்த இயலுக்கு உண்டான ஒரு பயிற்சி மாதிரி கொடுத்துருப்பாங்க. முத்தே பவளமே. அடுத்து என்ன வரும்? மொய்த்த பசும் பொன் சுடரே, இதுதான் வரும். சரிங்களா? அடுத்து நிரப்புக. வாழ்த்துச் செய்யுள் யாரை பத்தி யார் பாடியிருப்பா? தாயுமானவர். அது எங்கேருந்து எடுக்கப்பட்டது? தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. அடுத்து பராபரம்னா என்ன அர்த்தம்? மேலான பொருள் அல்லது இறைவன் என்பது பொருள். அடுத்து சரியா தவறான்னு கேட்குறாங்க. குணங்குடி மஸ்தான் சாஹிப்பை தைரியநாதர்னு சொல்லுவாங்களா? கிடையாது. யாரை சொல்லுவாங்க? வீரமாமுனிவரை தான் சொல்லுவாங்க. அடுத்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என பாடினது யாரு? கணியன் பூங்குன்றனார். எந்த நூல்? புறநானூறு. இது சரிதான். அடுத்து தொடரில் அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அமைக்க வேண்டாம், அந்த வார்த்தைக்கு உண்டான பொருள் தெரிஞ்சால் போதும். ஏன் அப்படின்னா நகர வேறுபாடு, ஒலி வேறுபாடு அப்படின்னு நம்ம சிலபஸில் இருக்கு இல்லையா, அதுக்காக. மனம், மனம் என்றால் திருமணம் அல்லது வாசனைன்னு சொல்லலாம். மனம்னா உள்ளம். சரிங்களா? உள்ளம் என சொல்லலாம். ஆக நம்ம இந்த பதிவில் பழைய எட்டாம் வகுப்புக்கு உண்டான முதல் இயல் என்பதை தான் விளக்கமாக பார்த்தோம். அதற்குண்டான குறிப்புகள் எல்லாமே பார்த்துட்டோம். நிறைய மாணவர்கள் கேட்டுக்கிட்டது என்ன அப்படின்னா, தினந்தோறும் போடுறீங்க, அதை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு புக் ஒவ்வொரு பாடமாக போடுறதுக்கு பதிலாக ஒவ்வொரு பருவமாக போட்டால் பரவாயில்லன்னு சொல்லி கேட்குறீங்க. அதில் கொஞ்சம் சிரமம் இருக்கிறதுனால தான் அதை பண்ண முடியல. கூடுமான வரைக்கும் நான் அந்த ஒரு ஒன்று ரெண்டு பாடம் ஆட் பண்ணி நான் போட பார்க்குறேன். சரிங்களா? அடுத்த நம்ம அடுத்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், அந்த எயிட் எயித்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இரண்டாவது இயல் அதற்குண்டான பயிற்சி வினாக்கள் விடைகள்லாம் விளக்கமாக பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அதே போல் அந்த டெஸ்ட் பேட்சோ ஆன்லைன் கிளாஸோ விருப்பமாக இருக்கக்கூடிய மாணவர்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? நன்றி.